திரு PR Pandian அவர்கள் பேசியதை வந்து சிலாகித்தார். நீங்கள் குறிப்பிட்டது போல PR Pandian அவர்கள் கமல்ஹாசன் அவருடன் இணைந்து வேறு வேறு அரசியல் தலைவருடன் இணைந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையாக விமர்சனம் செய்தவர். இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் என்னென்னலாம் செய்தார் என்பதை காவிரி வேளாண் மண்டலம் உட்பட, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் உட்பட, காவிரிக்கு தண்ணீர் பெற்று தருவது உட்பட, ஆணையத்தை செயல்படுத்தியது உட்பட பல விஷயங்களை பெரிய பட்டியலாக ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கியது உட்பட பல விஷயங்களை திரு PR Pandian அவர்கள் பட்டியலிட்டார். அதற்கு வந்து ஒரு பெரிய எழுச்சி நம்ம அந்த பகுதியில் இருந்தது. கொங்கு மண்டலம் பாஜகவுக்கு எப்பயுமே ரொம்ப உகந்த மண்டலம். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அந்த ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஹோல்டு உள்ள ஏரியா. அந்த இடத்துல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளோட வந்து நிற்கும் போது அது வந்து எல்லாருமே பாஜகவுடைய விவசாயிகள் பிரிவு உட்பட எல்லாருமே ரொம்ப குஷியில் கொண்டாடத்து இருந்தாங்க. அது வந்து பயங்கரமான ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸாக இருந்தது. திரு PR பாண்டியனுடைய உரையை குறிப்பிட்டு நான் தமிழ் கற்றுக்க முடியலையே சின்ன வயசில் அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தத்தை நான் பார்க்குறேன். கவர்னர்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கேன், அந்த உரையை வந்து முழுக்க ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் எனக்கு பாயிண்ட்ஸாக போட்டு அனுப்புங்கன்னு. அந்த அளவுக்கு விவசாயிகளை மதிக்கக்கூடியவராக, நேரடியாக முகத்துக்கு முகம் பாராட்டக்கூடியவராக பாரத பிரதமர் இருந்திருக்கிறார்.